எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திவ்யா. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலி ஜோதிடத்துக்கும் எனக்குமான கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, லைக் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா வந்து எங்கள் பக்கத்தில் ஒரு ஜோதிடர் இருந்தார். ஸோ அவர்கிட்ட எதுனாலும் அவர்கிட்ட கேட்பாங்க, கன்சல்ட் பண்ணுவாங்க. ஸோ அவரை அவரை பார்த்து தான் நான் வளர்ந்தேன்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு தடவை அவங்க போகும்போது நான் அவர் கூட போ அவங்க கூட போவேன். லைக் ரொம்ப க்யூரியஸாக இருக்கும், அவர் என்ன சொல்ல போகிறாரு, ஒரு ஒரு தடவை என்ன சொல்லுவார் என்ன சொல்லுவாருன்ற அந்த க்யூரியாசிட்டி பயங்கரமாக இருக்கும். போயிட்டு அவர் வந்து ஒரு டென் மினிட்ஸ் அந்த கட்டங்கள்லாம் போடுவார். எல்லாம் போட்டுட்டு அப்புறம் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். என்ன கேள்வி இருக்கோ அதுக்கு அவர் பதில் சொல்லுவார். அதை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டே இருப்பேன் அவர் அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாம். நிறைய புரியாது, பட் ஃபைனலாக அவர் என்ன சொல்ல வராருங்கிற விஷயம் புரியும். அப்படியே வந்துடுவோம். ஸோ லைஃப்பில் ரொம்ப வருஷம் அவருக்கு கூட தான் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கோம். லைக் எங்கள் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான டிஸ் இன் இன்சிடென்ட்ஸ் நிறைய அவரோட இதில் அந்த ஹெல்ப்பில் தான் நடந்துச்சு. ஸோ எங்கள என்னோட மேரேஜ், சிப்ளிங்ஸோட மேரேஜ் எல்லாமே அவர் அவரோட கைடன்ஸில் தான் நடந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது கோவிடில் அவர் தவறிட்டார். ஸோ அதுக்கப்புறம் தான் வே வேறு ஜோதிடத்துக்கு வேறு வேறு விஷயங்கள் இருக்குது ஜோதிடத்தில் அப்படிங்கிறத தேடி நாங்கள் ஒரு தேடல் போனதே வந்து அவரோட இதுக்கப்புறம் தான். சரி, அப்புறம் போனோம். அப்புறம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் யூடியூப்பில் ஏஎல்பி இது பார்த்தோம். ஏஎல்பி பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு நாள் நாங்கள் அந்த ராஜேஷ்குமார் சாரோட வீடியோ, நீதிபதி அம்மாவோட வீடியோ சேர்ந்து பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் கிளாஸஸ் விசாரிக்கும்போது இந்த மந்த் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி யோசிச்சு யோ அப்போ கூட வந்து ஜோதிடம் படிக்க முடியுமா, அதுவும் நம்ம படிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் இருந்துச்சு. அப்போ அந்த கிளாஸ் ஆரம்பிக்கும் போது கூட அந்த மைண்ட் செட் தான், நம்மளால் எப்படி முடியும், இது ஈஸியாக பாசிபிளாக, நமக்கு எப்படி புரியுன்ற மைண்ட் செட்டு. ஆனால் யாருமே ஆனால் அது வரைக்கும் கூப்பிட்டதில்லை, ஜோதிடம் சொல்லித்தரேன் வாங்கன்னு இது வரைக்கும் யாருமே கூப்பிட்டதில்லை. எல்லாருமே கற்றுக்கலாம் ஈஸி தான் அப்படின்னு யாருமே இது வரைக்கும் சொன்னதும் இல்லை. அது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம், நமக்கு அது இல்லை அப்படின்ற மைண்ட் செட் தான் அவ்வளோ நாளாக இருந்துச்சு. ஸோ அது அந்த அதனால் ஜோசியம் பார்க்க தான் நம்ம போகணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட தான் நம்ம இருந்தோம். ஸோ ஃபைனலாக வந்து அந்த கிளாஸ் வந்தோடனே சரி எல்லாமே ஸோ இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், அவ்வளோதான். அந்த ஒரே ஒரு கான்ஃபிடென்ஸ் தான். சரின்னு ட்ரை பண்ணுறதுக்காக இந்த மந்த் இதில் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணப்புறம் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் வந்து அந்த கோர்ஸோட ஸ்ட்ரக்சர் தான் மெயினாக. ஏன்னா லைக் ஃப ஃபஸ்ட்டு சேலஞ்ச் வந்து இதில் காலையில் சீக்கிரம் எந்திக்கிறது. ஓகே சிக்ஸ் ஓ கிளாக் எந்திப்போம், அது ஓகே, அது கூட ஓகே ரீசனபிள். ஃபோர் தேர்ட்டி நான் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சதுக்கு முன்னாடி நான் கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் ஃபோர் தேர்ட்டி அப்படின்னா அதுக்கும் முன்னாடி எந்திரிக்கணும். ஸோ அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. பட் அதுக்கு அவங்க ரொம்ப அழகாக அந்த கோர்ஸ் ஸ்ட்ரக்சர் டிஃபைன் பண்ணியிருந்தாங்க. லைக் எல்லா எல்லா கிளாஸஸுமே first two days two days வைக்கும்போது ரொம்ப அழகாக அது வந்து நம்ம நம்மளால் அந்த ஃபஸ்ட்டு வீக்குள்ளே சிங்க்கின் ஆக முடிஞ்சுது. அது ரொம்ப நல்ல விஷயமா பட்டுச்சு எனக்கு. மொதல் நாள் நமக்கு கிளாஸில் இது இருந்திருக்கலாம், கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு, ஏதோ ஒன்று இருந்தால் கூட நெக்ஸ்ட் டே வந்து அதை அப்படியே கம்ப்ளீட்டாக நம்ம எல்லாமே ஃபில் பண்ணி நோட்ஸ் ஃபில் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அது மாதிரி கோர்ஸ் ஸ்ட்ரக்சர் நான் சொன்னது வந்து லைக் ஏபிசிடிலேருந்து மெதுவாக எடுத்துகிட்டு போய் ஒரு பெரிய ஒரு எஸ்ஏ எழுதுகிற மாதிரி, எஸ் ஏபிசிடிலேருந்து கற்றுக்கிட்டு ஒரு எஸ்ஏ எழுதுகிற அளவுக்கு நம்ம நம்மளை வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிறது வந்து அந்த கோர்ஸோட ஸ்ட்ரக்சர் அழகாக அது டிஃபைன் பண்ணுச்சு. சின்ன சின்ன விஷயங்களாக கோர்த்து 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 கடைசி ஃபஸ்ட்டு ஒன் வீக் அப்படி போகும். ஃபஸ்ட்டு ஒன் வீக் முடியும் போது அவ்வளோதான் நமக்கு, அது அடுத்து என்ன, இது எப்படி லிங்க் பண்ணுவோம், அடுத்து என்ன, அடுத்து என்ன, அந்த அந்த அளவுக்கு க்யூரியாசிட்டி வந்துடும் ஃபஸ்ட்டு ஒன் வீக் முடியும் போது. அப்புறம் செகண்ட் வீக்கில் ரொம்ப அழகாக அதை வந்து ஜாயின் பண்ணி பேசினேன் அந்த ஸ்ட்ரக்சரு. இதில் வந்து இன்னொன்று வந்து ரொம்ப ஐசிங் ஆன் the cake அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி வந்து கர்மா கிளாஸ் இருந்துச்சு. நித்யா சங்கர் மேமோட கர்மா கிளாஸ் அது வந்து வேறு லெவலில் அந்த கிளாஸ் இருந்துச்சு. அந்த அந்த கிளாஸ் முடிக்கும்போது அவ்வளோதான், எதுவுமே நமக்கு டவுட்ஸே இருக்காது, கிளாரிஃபை ஆகிடும் எல்லாமே. வாழ்க்கையில் நமக்கு இருந்த கேள்விகள் எல்லாமே வந்து அந்த கிளாஸோட கிளாரிஃபை ஆயிரும். அப்படி தான் இருந்தது. ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடியும் பர்ஸ் செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக கிராட்டிடியூட் எழுதுவேன், ஃப ஃபர்கிவ்னஸ் பண்ணுவேன், இது எல்லாமே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ரீசன் இருக்கா, ஒரு சாலிடான ஒரு காரணம் இருக்கா இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்குன்னு ஒரு கேள்வி உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும் எந்த விஷயம் பண்ணும்போதும். ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்குது, அது எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் இருக்குது அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த கிளாஸ் வந்து என்னை ஃப்ரேம் பண்ணி கொடுத்துச்சு. ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கும் எப் கரெக்டாக தான் பண்ணுறோம், இப்போ இதுக்காக தான் பண்ணுறோம்னு தெரிஞ்சுட்டு பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை வந்து கொடுத்துச்சு. அடுத்தது வந்து ஃபேக்கல்ட்டிஸ். ஃபஸ்ட் ஸ்டாஃப் வந்து அவங்கள மாதிரி கிளாஸ் எடுத்து பார்க்கவே முடியாது. பொறுமை பொறுமை பொறுமைனா ரொம்ப பொறுமை. அதே நேரத்தில் சொல்ல வர விஷயத்த ரொம்ப அழகாக வந்து கன்வே பண்ணுறது. அதுக்கப்புறம் க different types of people class ஒரு ஐநூறு பேருங்கும்போது ரொம்ப வித்தியாசமான மக்கள் இருந்தாங்க, பார்க்க தான் பார்க்க முடிஞ்சது. பட் எல்லாரையுமே அவங்க பொறுமையாக ஹேண்டில் பண்ண விதம், அதே மாதிரி எல்லாரும் பேசணும், எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுலலாம் வந்து ரொம்ப அது வந்து பர்ஃபெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண முடிஞ்சுது. அப்படின்னு நான் கூட யோசித்தேன், ஐநூறு பேர் இருக்கும், எப்படி இவங்க எல்லாரையும் வந்து அந்த இது போடுறதுக்கு ரெக்கார்ட் அந்த டாக் ஒரு ஒரு இது போடுங்க, ஹாரோஸ்கோப் போடுங்க அப்படி சொல்லும்போது எப்படி இது முடியும் அப்படின்னு. பட் ரொம்ப அழகாக வந்து ஒரு ஒரு இதுவும் போகும்போது ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி கிளாஸ் நடக்கும்போது ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும். ஒரு நாள் ஒரு ஒரு அஞ்சு ஜாதகம் பார்க்குறோன்னா ஆல்மோஸ்ட் அஞ்சு ஜாதகமுமே ஒரே கேள்விகள் வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ செகண்ட் மேரேஜ்னா செகண்ட் மேரேஜ் பற்றியே நாலஞ்சு இது வரும். அதான், ஆனால் அதுக்குள்ளேயும் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ அப்போ ஒரே விஷயத்துக்கு நம்ம நாலஞ்சு வேரியேஷன்ஸ் பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுதான் மெயினாக வந்து கோர்ஸ் ஸ்ட்ரக்சர் மாதிரி கோர்ஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி ஸ்டாஃப் பற்றி சொல்லணும்னு நினச்சேன் இது. அடுத்தது வந்து கோச் சிஸ்டம். கோச் வந்து ஒரு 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 ஒருத்தங்களுக்கும் ஒரு கோச் மே அசைன் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சிஸ்டமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஆர்எஸ் இப்போ கோச் அவர் வந்து சார் வந்து பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுதான் மெயினாக வந்து கோர்ஸ் ஸ்ட்ரக்சர் மாதிரி கோர்ஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி ஸ்டாஃப் பற்றி சொல்லணும்னு நினச்சேன் இது. அடுத்தது வந்து கோச் சிஸ்டம். கோச் வந்து ஒரு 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 ஒருத்தங்களுக்கும் ஒரு கோச் மே அசைன் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சிஸ்டமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஆர்எஸ் இப்போ கோச் அவர் வந்து சார் வந்து எனக்கு முதல்லலாம் எனக்கு டவுட்ஸே வராது, என்ன கேட்குறதுனே எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு எல்லாமே புதுசு. ஸோ நீங்கள் சொல்கிறத அப்படியே நான் கேட்டுக்கிறேன், அவ்வளோதான். அதுதான் அப்சர்வ் பண்ணிக்குவேன், அவ்வளோதான் என்னால் முடியுமே தவிர அதில் எனக்கு டவுட்ஸோ கேள் கேள்விகளோ எதுவுமே எனக்கு வராது. ஸோ நான் ஃபஸ்ட்லாம் வந்து நீங்கள் என்ன சொ அவர் அவர் என்ன அன்றைக்கி கொடுத்துருக்காரோ அதை மட்டும் தான் நான் எழுதி அனுப்புவேன். வாய்ஸ் மெசேஜ் போடுறதுனா போடுவேன், அவ்வளோதான் இருக்கும். ஸோ ஒரு டூ ஒரு டூ வீக்ஸ் அந்த ஸ்டேஜ் வரும்போது நிறைய கேள்விகள் வரும். இது எப்படி இப்படி வந்துச்சு சார், இது எப்படி வந்தது, அது எப்படி வந்து, யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாது. அப்போ வந்து எல்லா தடவையும் நம்ம எல்லாத்தையும் நம்ம கிளாஸில் கேட்கவும் முடியாது, அதுக்கான இது இருக்காது, சூழ்நிலை இருக்காது. ஸோ சார்கிட்ட வந்து எந்த டவுட்னாலும் சார் வாய்ஸ் மெசேஜ் போடுறது, சார் இது எப்படி சார் இப்படி வந்துச்சு, எனக்கு இது பண்ண இப்படி வந்தது சார் அப்படிலாம் சொல்கிறது. அவர் வந்து எல்லாத்துக்கும் பொறுமையாக வாய்ஸ் மெசேஜ் போடுவார். அவர் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அப்போ போடுவார். பட் அந்த மெசேஜ் வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் ஒரு மெசேஜ் மிஸ் பண்ண மாட்டார். எல்லா மெசேஜஸ்க்குமே அவர் வந்து ரிப்ளை பண்ணுவார். ரொம்ப பொறுமையாக சொல்லுவார். ஃபஸ்ட் வீக் முடியும் போது நம்ம நிறையா குழப்பங்கள் கேள்விகளோடு இருக்கும்போது அவர் சொல்லுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம், இன்னும் ஒரு இன்னும் நாலு கிளாஸ் போகும்போது உங்களுக்கு அது புரியும் அப்படி சொல்லுவார். ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவார். இந்த கோச் சிஸ்டம் வந்து நமக்கு டோட்டலாக நம்ம மைண்டில் இருக்க ஸ்ட்ரெஸ் எடுத்து வெளியே வச்ச மாதிரி இருந்தது. அது ரொம்ப நல்ல ஒரு அப்ரோச், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து வீடியோஸ் வீடியோஸ் வந்து ஒரு வரம் மாதிரி சார். அது வந்து எப்படின்னா, அதை அது வந்து நம்ம நோட்ஸ் எழுதியிருப்போம் கிளாஸில் சொல்லும்போது அவசர அவசரமாக சில நாள் வந்து ரொம்ப எழுதுறதுக்கே ரொம்ப இதாக இருக்கும். அந்த அளவுக்கு அவசரமாக நம்ம எழுதியிருப்போம். திருப்பி அதை எடுத்து நம்ம ப்ராப்பராக நோட்ஸ் எழுதினாலும் ஏதாவது நமக்கு புரியல ஏதோ ஒன்று இருக்குன்னா வீடியோஸ் எடுத்து பார்த்து வீடியோஸில் மறுபடியும் பார்த்துக்கலாம். மறுபடியும் செக் பண்ணி அதில் இருக்கிற மாதிரி நம்ம நோட்ஸை நீட்டாக எழுதுறதுக்கு வீடியோஸ் ஒரு பெரிய வரம். எத்தனை நம்ம ஃபா பாஸ் பண்ணி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம டைம் நம்ம டைம் கன்வீனியன்ஸ்க்கு அதை கேட்குறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக தான் சார் நான் பார்க்குறேன். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து கிடைச்சது வந்து இந்த கோர்ஸோட ஒரு பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். ஸோ இது எல்லாம் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு நமக்கு இப்போ கரெக்டாக எல்லாமே பார்க்க தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் இது ஒன்றுமே தெரியாமல் ஜோதிடம் ஜோதிடம்னா என்னன்னே தெரியாமல் இருந்த ஒரு ஆளுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு நம்மளோட இதை நம்ம பார்க்கலாம், நம்மளோட நமக்கு லைஃப்பில் என்ன நடந்துட்டுருக்கு, எதனால் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பேசிக் கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு சார். அதுதான் சொல்லணும். அதே மாதிரி நான் என்னோட என் என்னோட ஜ இதை எடுத்து பா கட்டம் எடுத்து பார்க்கும்போதும் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன பிரச்சனைகள் அதில் இருக்குது அப்படின்னு தெரிய வரும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக மாறுது சார். எப்படி மாறுதுன்னு சொன்னால், இது வந்து இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக போ, அவ்வளோதான், கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணு, கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணு அப்படின்னு சார் சொல்கிற மாதிரி அந்த ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்க ஒரு நம்ம போகக்கூடாத ஃபாஸ்ட்டாக போகக்கூடாத ஒரு ரோட்டில் ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கும் போகிற ரோட்டில் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக போகிறதுக்குமான டிஃப்ரென்ஸ் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ். ஸோ அது தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நம்மளோட ஆட்டிடியூடை ரொம்ப மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. அதை நான் என் கண் கூட பார்த்தேன். ஆக்சுவலாக என் லைஃப்லேயே நான் கண் கூட பார்த்தேன். ரொம்ப அந்த வே ஆஃப் அப்ரோச் நான் வந்து எல்லாத்துக்கும் நம்ம அஜிடேட் ஆகிட்டு இருப்போம். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஓகே, இது இது இந்த டைம் இப்படி தான், நம்ம கொஞ்சம் பொறுமையாக போவோம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக போவோம். அந்த காம்ப்ரமைஸ் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் சுச்சுவேஷனே வீட்டில் வந்து மாறிடுச்சு. அந்த அந்த வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சது சார். ஸோ அது வந்து ரொம்ப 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 மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இது வரைக்கும் ரொம்ப இன்வால்வ் ரொம்ப டீப்பாக போய் யாருக்கும் நான் இது பார்க்கல. பட் அவங்க கேட்குற சின்ன சின்ன கேள்விகளுக்கு ரொம்ப பேசிக்காக நான் சொன்ன ரெண்டு மூணு விஷயங்களும் அவங்களுக்கு கரெக்டாக இருந்தது அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஹாப்பினஸ். நம்மளால் நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி நாலு பேருக்கு ஒரு நல்லது நம்மளால் சொல்ல முடியுது அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப பெரிய ஹாப்பினஸ். ஸோ இது இதில் வந்து thanks தான் மெயினாக சொல்லணும். அது எல்லாருக்கும், எல்லா ஸ்டாஃப், எல்லா கோச்சஸ், எல்லா வாலண்டியர்ஸ் ஆகட்டும், அவங்க யார் யார் வந்து இந்த கோர்ஸை வந்து இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அது எல்லாத்துக்கும் மேலே குருநாதர் அவருக்கு, மூர்த்தி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவரோட ஸ்பீச்சை நான் வந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் தான் வீடியோ ஆனில் இருப்பேன். அதுக்கப்புறம் seven six thirty seven six forty five அதுக்கப்புறம் ஃபுல்லாக காலையில் கிச்சன் ஒர்க் இல்லை. ஆனால் அவர் காதில் மட்டும் அவரோட அவர் பேசுகிறது அதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். அது ஒரு first one and half weeks ரொம்ப கரெக்டாக, டூ வீக்ஸ் கரெக்டாக பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக அவரோட பேச்சை கேட்க முடியல. அப்போ நினைப்போம், அவர் இன்றைக்கி அவர் பேச்சை கேட்டோன்னா நம்ம வந்து நம்ம ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு சக்ஸஸ் இன்னைக்கு அப்படின்ற அந்த அளவுக்கு அதுக்காக என்னெல்லாம் சீக்கிரமாக பண்ணி வச்சுட்டு இருக்க முடியுமா அந்த மாதிரியெல்லாம் யோசித்து நான் வந்து அவரோட இதை கேட்குறதுக்காக இருப்பேன். அவர் பேசுகிறது வந்து பேசுகிறத கேட்குறதே ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவர் சொல்கிற கதைகளாகட்டும், அவர் காமெடி, அவர் ஃபன்னாக ஹியூமராக அவர் பேசுகிறதாகட்டும், அந்த ஹியூமர்லேயே நமக்கு சில விஷயங்களை அவர் உணர்த்துறதாகட்டும், ஒரு கேள்வி கேட்டுட்டு அதுக்கான பதில் வந்து வருமா வராதா அப்படின்னே தெரியாது. இன்னும் ரெண்டு மூணு கேள்விகளுக்கு பதில் பெண்டிங் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு கேள்விக்கு அவர் திருப் பதில் எந்த பதிலுமே அவருக்கு ஒரு திருப்தி ஆக ஆகாது. இப்போ நான் யோசிப்பேன், ஒரு எந்த எந்த அளவுக்கு அவரோட யோசனை லெவல் வந்து இருந்தால் ஒரு கேள்விக்கான பதிலுக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்தும் வந்து அந்த பதில் இன்னும் ரீச் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறத யோசிப்பேன். ஸோ அவருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much.